கிணற்றுக்குள் ரகசிய பாதை உருவாக்கி நவகண்ட யோகம் செய்த சித்தர்.
அந்த வீட்டுக்குள்ளேயே சுரங்கம் வச்சு கிணத்துக்கு பாதை வச்சுருப்பார். அது உள்ளே போன உடனே குளிக்கிறதுக்கு அவர் அதுதான் குளிப்பார். அப்படி யாராவது பார்த்தாங்கன்னா கை வேறு, கால் வேறு, தலை வேறு, அந்த மாதிரி தனித்தனியாக தெரியுமா.
ஒரு சிவன் கோவிலில் அரங்கேறிய ஆச்சரிய காட்சிகள்.
Marmam.
சித்தர்கள் பற்றி பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுவதுண்டு. அவர்கள் பல நூறு ஆண்டுகள் வாழும் ஆற்றல் பெற்றவர்கள் என்றும், உடலால் மறைந்தாலும் சக்தியால் அவர்கள் அற்புதங்களை நிகழ்த்திக் கொண்டிருப்பார்கள் என்றும் கூறுவார்கள். சென்னையிலேயே பல சித்தர்கள் வாழ்ந்து ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள் என்பது பற்றி நாம் ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் பதிவு செய்திருக்கிறோம். அந்த வரிசையில்தான் வண்டலூர் அருகே கேளம்பாக்கம் செல்லும் வழியில் நல்லம்பாக்கம் என்கிற ஊரில் வாழ்ந்ததாக சொல்லப்படும் சித்தர் பற்றியும் தற்போது வழிபாட்டில் இருக்கும் சிவன் கோவில் பற்றியும் பல ஆச்சரியமான தகவல்கள் கிடைத்தன. இங்கு ஒரு சிறிய மலையும் அடிவாரத்தில் ஒரு கோவிலும் காண கிடைக்க அந்த மலை மீதும் சிவ வழிபாடு நடந்து வருகிறது. இந்த மலை கல் குவாரியாக காண கிடைக்கிறது. பல இடங்களில் கல் உடைத்து எடுத்த அடையாளங்கள் தென்படுகின்றன. அதில் ஒரு இடத்தில்தான் சிவலிங்கம் வைக்கப்பட்டு வழிபடப்படுகிறது. சிவலிங்கம் மட்டுமல்லாமல் பைரவர் உள்ளிட்ட தெய்வங்களும் வழிபடப்பட்டு வருகிறார்கள். இந்த வழிபாட்டின் பின்னணியில்தான் வித்தியாசமான பல காட்சிகளும் தகவல்களும் கிடைக்கின்றன. பிரதோஷ நாட்களில் இந்த இடத்திற்கு சிறப்பான வழிபாடு நடக்கும் என்று சொல்லப்பட்ட நிலையில் நாம் சென்ற நாளும் ஒரு பிரதோஷ நாளாக அமைந்தது. மலை அடிவாரத்தில் இருக்கும் சிறிய சிவாலயத்தில் சிவன் பார்வதி சிலையும் சிவலிங்கமும் வைத்து வணங்கப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் வடிவானந்த சித்தர் என்பவர் வாழ்ந்தார் என்று சொல்லப்படும் நிலையில் அவர் பற்றிய தகவல்களும் வியக்க வைக்கின்றன.
ஆம், அவர் காற்றோடு காற்றாக கரைந்து விட்டார் என்கிற ஆச்சரிய தகவல் கிடைத்தது. அவர் எப்படி காற்றோடு காற்றாக கலந்தார் என்கிற கேள்வியோடு தகவல்களை சேகரித்த நமக்கு அவர் வாழ்ந்ததாக சொல்லப்படும் ஒரு இடம் பற்றிய தகவலும் கிடைத்தது. இந்த இடத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அவர் வாழ்ந்த இடம் இருக்கிறது என்று சொல்லப்பட்ட நிலையில் நாம் அந்த பகுதிக்கு சென்றோம். அங்கேயும் ஒரு சிவன் கோவில் இருந்தது. அந்த சிவன் கோவிலில்தான் Vadivanandha Siddhar poojai செய்து வழிபட்டதாக சொல்கிறார்கள். தற்போது இங்கு உள்ள சிறிய வீடு இருக்கும் பகுதியில்தான் Vadivanandha Siddhar தங்குமிடமும் இருந்ததாக சொல்கிறார்கள். இந்த வீட்டிற்கு எதிர்ப்புறத்தில் இதோ இந்த செடி இருக்கும் இடத்தில் கிணறு இருந்ததாக குறிப்பிடுகிறார்கள். இந்த கிணற்றிற்கு செல்ல வீட்டிலிருந்து சுரங்கப்பாதை இருந்தது என்றும் அந்த சுரங்கப்பாதை வழியாக சென்று கிணற்றில் குளிக்கும் வழக்கத்தை வைத்திருந்தார் சித்தர் என்றும் சொல்கிறார்கள். குளிப்பது மட்டுமல்லாமல் நவகண்ட யோகம் போன்றவற்றை நிகழ்த்தும் இடமாகவும் இந்த கிணறை அவர் பயன்படுத்தினார் என்று சொல்கிறார்கள். தனித்தனியாக உடல் பாகங்களை பிரித்து மேற்கொள்ளப்படும் நவகண்ட யோகத்தை யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக ரகசியமாகவே அவர் செல்லும் பாதையை வைத்திருந்தார் என்று குறிப்பிடுகிறார்கள்.
சாமியார் வந்து ஒரு வீடு வச்சுருந்தார். எனக்கு தெரிஞ்சிருந்தது அந்த வீடு. அந்த வீட்டுக்கு உள்ளே போனோம்னா கிணத்துல தான் போவாங்க. அதாவது பக்கத்தில் கிணறு இருக்கும். கிணத்துக்கு மேலேருந்து நம்ம உள்ளே போக முடியாது. அந்த வீட்டுக்குள்ளேயே சுரங்கம் வச்சு கிணத்துக்கு பாதை வச்சுருப்பார். அது உள்ளே பாதைக்குள்ளே போயிட்டு பிள்ளாக்கரைக்கு நேராக வழி வச்சுருப்பார். அது உள்ளே போன உடனே குளிக்கிறதுக்கு அவர் அதுதான் குளிப்பார். அவர் குளிக்கிறது யாரும் தெரியாது. அப்படி யாராவது பார்த்தாங்கன்னா கை வேறு, கால் வேறு, தலை வேறு, அந்த மாதிரி தனித்தனியாக தெரியுமா. அது எங்கள் தாத்தாலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து பேர் தெரியல, எங்கே தான் போனாருன்னு தெரியல.
சுமார் நூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த Vadivanandha Siddhar இங்கு வாழ்ந்தார் என்றும், அப்போது ஆங்கிலேயர் ஒருவர் இவரை ஏளனம் செய்ததாகவும் ஒரு பின்னணி கதை சொல்லப்படுகிறது. வடிவானந்த சித்தரின் சக்தியை அறிந்த அந்த ஆங்கிலேயர் இவரை இங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று ஆலயத்தில் இருந்தவர்களிடம் சொல்ல, அவர்கள் இங்கு பணிபுரிந்த பெண்களை வைத்து பொய்யான புகார் கூறி வெளியேற்றியதாக சொல்கிறார்கள்.
முப்பது வருஷத்துக்கு இந்த வெள்ளைக்காரன் ஆட்சி நடக்கும்போது அந்த வெள்ளைக்காரன் அந்த வழியாக வரும்போது அந்த வெள்ளைக்காரன் பார்த்து அது ஒரு ஏனத்தானமாக ஒரு மாதிரியாக பார்த்து சிரிக்கவோ இவர் அந்த விபூதி மாரி போட்டு அவர் அந்த தொப்பி எரிக்கிறார் அவருடைய கோபத்தில். அடடா, அவன் அந்த வெள்ளைக்காரன் அப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறான். அடடா, இவர் சாதாரண ஆள் இல்லை, ரொம்ப சித்து விளையாட்டுக்காரு, நம்ம நம்ம இது ப பண்ணணும், ஏதோ ஒன்று எதனா ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஒரு மன ஒரு வருத்தமாக இருக்கான். ஏன்னா அந்த வெள்ளைக்காரனுக்கு அந்த தொப்பி இல்லைன்னா வச்சுக்க, அவனு வருகத்துக்கே ஒரு நாடா ஒரு துறவி போயிட்டு ஒரு தொப்பி அரிச்சிடாரு, இவன் என்னடா பண்ணான், அதுமாரி ஒரு அசிங்கமாக அவனுக்குள்ளே ஆகிட போகுதுன்னுட்டு அந்த அதேமாரி அந்த தொப்பியும் வர வச்சு கொடுத்தாராம். காலில் கையில் விழுந்து அதுமாரி வர வச்சு கொடுத்து அவர் கொஞ்ச நாள் இருந்தார். இப்போ அந்த வெள்ளைக்காரன் என்ன பண்ணால், போ போகும்போது இந்த அந்த கோவிலுடைய நிர்வாகத்துக்களை சொல்லிட்டு போயிட்டான். இது எப்படியாச்சும் இவரை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லவோ டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டு இருக்கிறாங்க. இவன் எப்படியே எப்படி எப்படியோ அவங்க அனுப்ப பார்க்குறாங்க, அனுப்ப முடியல. என்னென்னோ பண்ணி பார்க்குறாங்க, அனுப்ப முடியல. டக்குன்னு என்ன பண்ணுகிறேன், அந்த பெருக்கிற லேடிஸ் வச்சு தப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. பேசினோடனே டக்குன்னு என்ன பண்ணேன், இந்த ஒரு நாள் வளர்ச்சி ஆகணும், நல்லம்பக்கம் என்பது வளர்ச்சி ஆகாது அப்படின்னு அந்த ஊருக்கே சாபம் விட்டாராம்.